விவசாயி எவ்வளோ போகுது கிலோ? எப்படி விவசாயம் நல்லா போகுதா?
ஆ, போகுது போகுது.
ரேட்லாம் எவ்வளோ போகுது ஒரு காய்?
ஆ,
ஒரு காய் எவ்வளோ ரேட்டு இப்போ சந்தையில்?
சந்தையில் தான் போய் கேட்கணும்.
நீ எவ்வளோ போய் போடுற, எவ்வளோ வாங்குறாங்க?
நானா ஒரு 100 போடுவேன்.
ஆ,
100 இல்லைன்னா 200 போடுவேன்.
ஒரு காய் எவ்வளோ வாங்குறாங்க?
ஒரு காயா? ஆ, தெரியலையே.
தெரியலையா? என்ன சொல்கிற? அப்படி விவசாயி
ஏ காடு போயா.
ஒரு காய் ரேட்டு வந்து 5 ரூபா 4 ரூபான்னு எடுக்கிறாங்களாம்.
இது என்னது? தேன் கூடா?
அது பூச்சி வந்து உள்ளே உக்காந்துக்கும்,
ஓ, பூச்சி உள்ள
கடிக்காமல் இருக்கும். உள்ளே போய் தண்ணி ஊற்றி விட்ருவாங்க அதில்.
மாட்டிக்கும்.
அதில் போய் உள்ளே செத்துடும்.
அதான் மாட்டி செத்து.
இயற்கை பூச்சி வெடி விரட்டி அது பேர்.
ஆனால் அது எப்படி தானாக உள்ள போகும்?
அது அதான் உள்ளே அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு போய் உள்ளே இறங்கிடும்.
என்னமோ தலையில வந்து மாட்டுது.
ம்
அம்மா, இப்போதான் விவசாயம் பற்றி எனக்கு தெரியுது எல்லாமே.
ம் அதான் அரிப்பு எடுக்க தான் விவசாயிங்களாம் எப்படி அறுப்பாங்கன்னு தெரிலன்றான்.
உனக்கு கஷ்டமா இல்லை பத்தியா?
ம் ஹரி விவசாயியை பற்றி உணர்றான் ஹரி இப்போ தான்
அம்மா, இது வளைஞ்சிருக்குது, இது எடுத்துக்கிட்டா? அம்மா, இது பெருசா வளைஞ்சிருக்குது.
நேற்று என்னன்னா காசை வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம்னு இப்போதாம்மா தெரியுதுன்றான்.
அப்படின்றான்.
ஈஸின்னு நினச்சுமா எவ்வளோ கஷ்டமா இருக்குமான்றான்.
ம்
பரவாயில்ல, இப்போ விவசாயத்தை பற்றி உணர்ந்துட்டான்.
விவசாயம் எவ்வளோ கஷ்டம் தெரியுதா ஹரி?
அப்படியே நீ சொன்ன கரெக்டாக தான்.
அம்மா, இது பெருசா வளைஞ்சிருக்குது, அறுத்துக்கிட்டா?
அரே
பெருசா வளைஞ்சு.
செடி டேமேஜ் இல்லாமல் இருக்கணும். முன்ன அண்ணன் அப்படி தான் செடியை சேர்த்து அறுத்து விட்டான்.
அம்மா, அது வளைஞ்சா அறுக்கணுமா?
அது காம்பு மட்டும் அறுறான்னா போட்டு செடியும் போட்டு அறுக்கிறான். அப்படி தான் இருக்கிறாரு.
நான் செடியெல்லாம் இருக்குல்ல, நான் கரெக்டாக தான் இருக்கேன்.
ம் அப்படியே காய் மட்டும் அறு,
அம்மா, அங்கே பாரு, செடியெல்லாம் இருக்கவே இல்லை.
செடி செத்து போயிடும். இயற்கை விவசாயம். இது வந்து புடலங்காய். இன்னும் அடுத்த இன்னும் 15 நாளில் புடலங்காய் வந்துடும் நல்லா. புடலங்காய் தோட்டத்தில் புடலங்காய் தோட்டத்தில் புல் அறுக்க போன புள்ள வெண்டைக்காய் தோட்டத்துக்குள்ளே வெண்டை வெண்டையாக திட்டின புள்ள. அரிவா சீத்தாக்காய் இருக்கான்னு பார்க்கலாம். சீத்தாப்பழம் இருக்கான்னு பார்க்கலாம். ஆ
அந்த தோட்டத்தை நான் பார்க்கவே இல்லைம்மா.
நேரு வரேன், அந்த தோட்டத்தை பார்க்கவே இல்லை.
இது வந்து இப்போ என்ன தோட்டம் தெரியுமா? இதுதான் வந்து புடலங்காய்.
புடலங்காயா?
6 அடி வளரும் இது. உன் ஹைட்டுக்கு வளரும்.
எனக்கு வரவே இல்லை பக்கத்துல.
நான் சொல்கிறேன்.
ஏ வாடி போயிடுச்சு, தண்ணியே ஊத்துறது இல்லையா?
இந்த வேறு ஒரே ஒரு காய் மட்டும் இது புடலங்காய்.
புடலங்காய்
இப்போ இதில் இருந்து
தண்ணியே ஊத்துறது இல்லையா?
தண்ணி ஊற்றணும் இன்னைக்கு.
அங்க ஒண்ணு இருக்கு பாரு
ம், எங்கே
தோட்டத்துக்கு.
பிஞ்சு? என்னடா எல்லாம் வெறும் குட்டை குட்டியாகவே இருக்குது.
இன்னொரு வெண்டைக்காய் தோட்டம்.
எப்படி தான் ஹைப்ரிட் கலக்குதுன்னே தெரில. இதில் நடும்போது நாட்டு செடியாக நட்டால் வரும்போது ஹைப்ரிடாக வருது. கீழே சொரக்காய் பிஞ்சு இருக்குது, மெரிச்சிட்டு போகிறேன். சீத்தா காயா இல்லை பழமா? பழுக்குமா என்னடா இது?
இது என்னது? ஓ, இதுவும் புடலங்காய்.
பழுக்குன்னு தான் நினைக்கிறேன்.
புடலங்காய் பூவே வித்தியாசமா இருக்குது, வெள்ளையா அழகா.
இந்தா பழுக்கும்.
பழுக்குமா இல்லை பழுத்துருச்சா?
பழுக்கும். ஆ,
தூக்கி போட்டு கேட்ச் பண்ணு.
நாங்கள் இதாக இருக்கா வந்தோங்க. கேட்ச் பிடிச்சியா? சீத்தா பழம் இருக்கா வந்தங்கடா.
கால் குத்துதுப்பா.
இந்த செடியா சீத்தாப்பழமா?
ம் ம்
ஏய், சீத்தாப்பழம் இல்ல.
டேய்
சீத்தா காய் அது.
சீத்தாப்பழமா?
புடலங்காய், சரி புடலங்காய்.
சீத்தாப்பழமா? எங்க சீத்தாப்பழம்?
புடல்
ஏய்,
புடலங்காய் தானே?
ம்.
சீத்தாப்பழம், சீத்தா மரம், சீத்தாப்பழம்
ஆ, அது ஒன்று தான் இருக்குது.
புடலங்காய்டா.
வா, கெந்தான் இருக்கான்னு பார்த்துன்னு வரலாம் பழம்.
இன்னும் இருக்குது. ஆனா பிஞ்சு அது.
ஆ
அது பிஞ்சு.
ஏ நாங்கள் பார்த்து நேற்று கண்டாரு போய் இல்லையே.
இஞ்சியா? பார்த்தியா?
ஆ இல்லை, இப்போ போனாலும் வேஸ்ட்டு வா.
இல்லையா?
வா, எதுக்கும் பார்த்துன்னு வரலாம்.
ஏய், இதுல இது முளைச்சுன்னு வா. இங்க ஒன்று முளைச்சுன்னு இது?
ம், என்னது அது?
ஒன்றும் இல்லைடா, நிறைய இருக்குது.
இது சொரக்கா.
சொரக்காய் ஒன்று முளைச்சுன்னு அங்கே கொஞ்சம் பெருசா.
ஒன்றும் இல்லை. நான்
அது இன்னும் பெருசாகும், கால் சைஸ் ஆகும்.
ஆமாம்
அது பிஞ்சு பிஞ்சு.
உங்க ஊருக்கு வந்தா தோட்டம்
புடலங்காய் புடலங்காய் பாருடா.
எல்லாம் இந்த டைமு நாட்டுக்காயே ஒன்று கூட வைக்கல, எல்லாம் ஹைப்ரிடாகவே இருக்குது.
நல்லா இருக்குது. உங்க ஊருக்கு வந்து தோட்டம் நல்லா இருக்குது.
மாதிரி இதுவும் ஹைப்ரிட் காய் தான்.
புடலங்காய்
என்ன பண்ணுறது, விதை கூட கிடைக்காது போல இருக்கு.
ஊருள்ள வந்து நல்லா பொடலங்காய் பறிக்கலாமா?
ம்,
காய்டா பழம் இல்லை.
புடலங்காயே கரெக்டாக உன் ஹைட்டுக்கு வளரும். பிஞ்சு இதெல்லாம். கம்பி இருக்குது, பார்த்து வாங்க, குத்திக்கு போகிறீங்க.
நல்லா. ஆ,
கம்பி இருக்குது பாரு. வா வா.
இப்போ எங்கே போகிற கிணத்துக்கா?
வாங்க, சீத்தா மரம் இருக்குது.
இங்கே எறும்பு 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 காலை கடிச்சு விட்டுச்சு.
கடிக்காத வா.
ரெட்டு கலர் எறும்பு உள்ள போ. அதனால தான் சூரி தூக்கி கையில் போட்டு
ம். ம்.
எறும்பு கடிக்குதுன்னு.
என்ன சொல்கிற?
நீ எடுக்கிற வீடியோ பார்க்க நான் வந்துட்டேன்.
ம் ம்.
ஏ, ஃபஸ்ட்டு இங்கே தக்காளி தானே இருந்துச்சு.
ஆமாம்.
இப்போ தக்காளி ஃபுல்லாக அறுத்துட்டு வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் போட்டுருச்சு.
வெண்டைக்காய் அறுத்துட்டு வேற.
வேறு இளநீ இருக்குது.
வெண்டைக்காய் அறுத்துட்டு வேற தானே?
ஆமாம்.
வெண்டைக்காய் அறுத்துதான்.
அன்றைக்கி மல்பெரி இங்கே தானே நட்டோம், அது வந்துருச்சான்னு பார்க்கலாம்.
இங்கே என்னது?
மல்பெரி செடி.
மந்திரி செடியா?
மல்பெரி தான். இது என்னடா செத்துருச்சா தண்ணி இல்லாமல்? ஆமாம்.
இருக்குது.
இந்த பாரு. இல்லை இல்லை, சாகலை. தண்ணி வேறு விடலையோ.
சோளக்கரு.
ம். இதான் இதில் தான் நல்ல செடி வந்திருக்குது.
ஏ, தக்காளி நல்லா பெருசாகுது, ஆனால் பிஞ்சு இருக்குது.
இந்த மல்பெரி.
மல்பெரியா?
ம். ஒரு ரெண்டு மூணு செடி தான் வந்துக்குது மீதி.
ஏ, சோளக்கத்து நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா பறிச்சிக்கலாம்.
இதவா அந்த சோளக்கரு அந்த சிகப்பாக இருக்குல்ல,
ஓ, இதா?
அந்த நார் மட்டும் பிய்.
நார்மல். ஏ, நல்லா இருக்குது நல்லா.
இதை இப்படி.
ஆ பா, இது முடி மாதிரி வச்சுக்கலாம்.